ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோம்னா பொருள் காட்சிக்கு தான் வந்திருக்கோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம உள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே வந்து கார், பைக் எல்லாமே பார்க் பண்ணிக்கலாம். எங்கள் ஊரில் வந்து வருஷம் வருஷம் போட்டுருவாங்க. ரொம்பவே என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இங்கே வந்து நம்ம கார் இதெல்லாம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா முன்ன நாற்பது ரூபாயாக இருந்துச்சு, இப்போ ஐம்பது ரூபாய் டிக்கெட் போட்டிருக்காங்க. உள்ளே வாங்க. உள்ளே போய் என்ட்ரன்ஸ்லேயே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோபோட்லாம் வச்சுருக்காங்க. வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. இது என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே அழகாக இருக்குது. பசங்களுக்கு ரொம்ப, குட்டி பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதாவது ஒரு மாதிரி டைம் பாஸ் ஆகும் அவங்களுக்கு. ஃபோட்டோலாம் கூட எடுத்துப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், மாடல் மாடலாக இருக்குது. ஸ்பைடர்மேன்லாம் இருக்கார் இவர். அதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும் பசங்களுக்கு. இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராகவே இருக்குது. இதெல்லாம் என்னன்னு பார்த்து நம்ம விட்டு வீட்டில் குட்டீஸுங்கள்கிட்ட கேட்டாலே இதெல்லாம் என்ன ரோபோட் அப்படின்னு அழகாக சொல்லிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஒரு இது எப்படி சொல்கிறது, ஐஸ் மலை மாதிரியே இருக்குது. உள்ளக்குள்ளே பார்த்தா ரெண்டு ஏர் கூலர் வச்சு அப்படியே வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள வந்து உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடாதீங்க, தலைவலி வந்துடும். ஏன்னா நிறைய கெமிக்கல் இருக்குது. நான் வந்து வீடியோ வந்து ஓட விட்டுருப்பேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எப்பயும் போல் அந்த நம்ம வாங்குகிற வளையல் அந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா குட்டீஸுங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். ஊஞ்சல், ராட்டினம் இந்த மாதிரி நிறையவே இருக்குது என்டர்டெயின்மெண்ட்டு. மழை வர்ற மாதிரி இருக்குது. நாங்கள் போகும்போது இங்கே பாருங்கள், வானத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து குட்டி பசங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. இது பெரியவங்க நம்ம விளையாண்டுக்கலாம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் கூட போனேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி வரேன்னு சொல்லியிருந்தா. ஸோ அதனால் நாங்கள் எதுலேயுமே ஏறலை. நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் மழை வந்து லேசாக தூறிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் எனக்கு வந்து ஏறுறதுக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஒரு பாப்பா வந்து இந்த காரில் தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தா. ஸோ அவளை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காரை மட்டும் எடுத்தேன். இது பார்த்தீங்களா, ராட்டினம் பார்க்கவே பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து பெரியவங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒன்ஸ் போய் பசங்க.